இந்த பிளான் பார்ப்போம். முழு வீடியோவும் பாருங்கள். கடைசியில் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்கிறேன். என்ட்ரன்ஸில் வராண்டா இருக்குது. வராண்டாலேருந்து டிராயிங், இது ஹால் தான், லிவிங் டிராயிங் ரெண்டும் சேர்ந்து பெரிய ரூமாக போட்டிருக்காங்க. வராண்டாக்கு வெளியிலையும் ஸ்டேர் கேஸ் போகிறதுக்கு டோர் இருக்குது. க்ளோஸ்டு ஸ்டேர் கேஸ் தான். டிராயிங்ல இருந்தும் ஸ்டேர் கேஸ் போகிறதுக்கு டோர் போட்டிருக்குது. அப்புறம் அந்த லிவிங் டிராயிங் அதுலேருந்து டைனிங் ஹாலுக்கு ஒரு பத்துக்கு பத்தில் போட்டிருக்காங்க. அதுலேருந்து பக்கத்தில் பூஜா ரூம் இருக்குது. அப்புறம் அந்த லிவிங் டிராயிங்லேருந்து அந்த டிராயிங்கை ஒட்டி பெட்ரூமுக்கு என்ட்ரன்ஸ் டோர் இருக்குது. பதினொன்றுக்கு பதினஞ்சு சைஸில் பெட்ரூம் இருக்குது. அதில் வார்ட்ரோப் ப்ரொஜெக்ஷன்லாம் கொடுத்து ரெண்டு பக்கம் பெட்ரூமில் விண்டோ போட்டிருக்குது. அதுக்கு அட்டாச் டாய்லெட்டு. பெட்ரூம்லேருந்து போகிற மாதிரி இல்லாமல் அந்த டிராயிங்க்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த அட்டாச் டாய்லெட் இருக்குது, ஆறுக்கு நாலுன்னு. அப்புறம் லிவிங்லேருந்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது. அது கொஞ்சம் பத்துக்கு பதினாறு அந்த மாதிரி பெரிய சைஸ் போடுறதுன்னா போட்டுக்கலாம். அதுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது. அப்புறம் லிவிங்லேருந்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது. அது பதினொன்றுக்கு பதினாறு அந்த மாதிரி சைஸில் போட்டுக்கலாம். அதுக்கும் வந்து அட்டாச் டாய்லெட், பட் அட்டாச் டாய்லெட்டே வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. டபிள்யூசி தனியாகவும் பாத்ரூம் தனியாகவும் இருக்குது. அப்புறம் டைனிங்லேருந்து கிச்சனுக்கு போகிற மாதிரி இருக்குது. கிச்சன்லேருந்து அப்படியே பேக்யார்டு போகிறதுக்கு ஒரு டோர் இருக்குது. கிச்சனை ஒட்டி இந்த பேக்யார்டு போகிற இந்த டோரை ஒட்டி ஸ்டோர் ரூம் இருக்குது. இதுதான் டோட்டல் பிளானு. இது மூணு பெட்ரூம் இருக்கிறதுனால, அது போக அந்த ஹாலுமே ரொம்ப பெருசாக லிவிங் கம் டிராயிங் இருக்கிறதுனால ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வருது. இந்த வீட்டுக்கு உண்டான எலிவேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரி தான் இருக்குது அந்த வீட்டுக்கு உண்டான எலிவேஷன். ஒரு ஆங்கிளில் அந்த ஸ்டேர்கேஸ் ரூமை தனியாக அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி, லேண்டிங்கை ப்ரொஜெக்ட் பண்ணி, மேலேயும் அதை லேசாக ஸ்லோப் பண்ணி அது மாதிரி போட்டிருக்காங்க. மேபி இதில் கலர் வந்து கொஞ்சம் ரெட் கலராக கொடுத்துருக்கனால ஒரு மாதிரி தெரியுது. கலர் இந்த கலர் வேண்டாம், வேறு மாதிரி கலர் கொடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த எலிவேஷன் கொஞ்சம் பெட்டர் லுக்காக இருக்கும்.
இந்த ஆங்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னாலும் இந்த டெரஸு, மாடிப்படி ஏறி வர அந்த ஹெட்ரூமு, அது எல்லாமே இதுலேயும் காமிச்சிருக்காங்க. ஃப்ரண்டில் அந்த சிட் அவுட்டு, பெட்ரூமுக்கு உண்டான ரெண்டு விண்டோ, ஃப்ரண்ட் விண்டோவை ஒட்டி அந்த வார்ட்ரோப்பு ப்ரொஜெக்ஷன் அது எல்லாமே அந்த ரெண்டு பேர் நின்று பேசிகிட்டு இருக்க இடத்துல தெரியும். அது projection wall, car parking, compound wall எல்லாமே காமிச்சிருக்காங்க. சேனல் பார்க்குறவங்க subscribe பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சேனல் subscribe பண்ணிக்கிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.